இயற்கை ஒருபோதும் தவறு செய்வதில்லை, உடல் ஒருபோதும் தன் கடமையை செய்ய தவறுவதில்லை. பிறந்த குழந்தை பால் ஒரு இப்படி வாந்தி எடுக்குதா, தாய் இப்படி துடைக்கிறா, பால் கெட்டு போச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பிறந்த குழந்தைக்கு தெரியல வேண்டாத வெளியில தள்ளணும்னு. நீ வாந்தி எடுத்தோன்னே எதுக்கு டாக்டர்கிட்ட போற? அவன் உடனே மாத்திரை கொடுத்து வாந்தி எடுக்காம பண்ணிட்டான்ல, வேண்டாத உள்ள தங்கிடுச்சு இல்ல, வயிற்றுல பாத்துட்டு நோய் ஆரம்பிச்சோன்னு கேட்கறான். நம்ம அக்குபஞ்சர் டாக்டரை கேட்கறான், வயிற்றால போச்சு தானே, வேண்டாது தானே வெளில போச்சு வயிற்றால போறது, அது எதுக்கு டாக்டரை போனேன்? அவன் மாத்திரை கொடுத்து நிறுத்திட்டான்ல, அசுத்த வெளில போக கூட உள்ளே அடக்கி வச்சிருக்கான்ல, அப்புறம் நோய் ஆரம்பமாகுது. மனிதர்களை நோயாளாக்கி சாவடிக்கிறதுக்கே எல்லா ஆஸ்பத்திரியும், அதுக்கு பெரிய பெரிய டாக்டருங்க, அது படிக்கிறதுக்கு மெடிக்கல் காலேஜ், அதில் உள்ள சேர்றதுக்கு லட்சக்கணக்கில் பணம், ஒட்டு மொத்தமாக அப்படியே பீராயப்படுகிறது பாருங்க.